Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு மீசோவில் சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்ணாடி பாட்டில் வாங்கியிருக்கேன் நான். நம்ம மசாலாலாம் போட்டு வச்சுக்கலாம்ல, அதனால் ஒரே ஒரே லெவலாக இருக்கிறது பன்னெண்டு பாட்டில் வந்திருக்கு. நான் கண்ணாடி பொருள் வந்து வாங்கினதே இல்லை. சரி உடஞ்சிருமா என்னன்னு நான் பயந்துன்னு இது வரைக்கும் வாங்காதவே இருந்தேன். எதுக்கும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். சூப்பராக பேக்கிங் இருக்குது பாருங்கள். பேக்கிங்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவு கொண்ட ஒரு கண்ணாடி பாட்டில் பாருங்கள். பேக்கிங்லாம் சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. டேமேஜே ஆகலை. இப்போ எல்லாத்தையும் எடுத்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது, எதுவுமே டேமேஜே ஆகலை. நல்லா ஃபுல்லாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பன்னெண்டு பாட்டில் நமக்கு சூப்பராக டேமேஜ் இல்லாத வந்துருச்சு. இதனுடைய விலை வந்து முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபான்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்குறேன். ஆமாம், இதோட ரேட்டு வந்து முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. அடுத்து அடுத்து இது பார்ப்போம். இது வந்து கண்ணாடி டம்ளர் போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள் பேக்கிங் எப்படி வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்குல்ல, டேமேஜே ஆகலை. இது வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல வெயிட்டாக இருக்குங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஜூஸ் குடிச்சிக்கலாம். அதனால தான் இது தனிஷ் வந்து கண்ணாடி டம்ளர் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான். சரி அதனால் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குல்ல? இருங்க இதுவும் கட் பண்ணி பார்க்கலாம். இது ஒருத்தன் தான் சொல்வேனா, இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா. நல்ல ஒரு வெயிட்டு, சூப்பராக இருக்குது.
நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இது ஒரு ஸ்டாண்டு, தட்டுலாம் நம்ம தட்டு இல்லை, மசாலா டப்பாலாம் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு வாங்கினேன். இங்கே பாருங்கள் பாருங்கள், இது வந்து மசாலா டப்பாலாம் வச்சுக்கலாம் இல்லை, அந்த ஸ்டாண்டு தான் இது. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பரவாயில்ல, ஒர்த்து தான் இதுவும். அடுத்து தட்டுலாம் வைக்கலாம் இல்லை, அதனால் சின்ன சின்ன தட்டெல்லாம் இதில் போட்டு விட்டா அது பாட்டுன்னு இருக்கும், அதனால் வைக்கலாம்னு இது இது வாங்கினேன். இது வந்து ஒன் ஃபிஃப்டி டூ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இது. இது வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இது. அடுத்து அடுத்து இது வாங்கினேன். நம்ம பாத்திரம்லாம் கழுவி போட்டால் தண்ணி இருக்கும்ல, அந்த ட்ரே தான் வாங்கினேன். இதில் தான் வந்து ஸ்டாக் நிற்கும். இப்படி வச்சு இதில் நம்ம சாமானை கழுவி போட்டுக்கலாம். இது ஏற்கனவே இருந்தது, டேமேஜ் ஆயிடுச்சுன்ட்டு இப்போ இன்னொன்று நான் போட்டேன். நல்லாவும் இருக்குது, நல்லா பெருசாகவும் இருக்குது பாருங்க. பாத்திரம் நம்ம தேய்ச்சி போட்டோம்னா இந்த தண்ணி வந்து இதில் தேங்கிடும், தண்ணி வந்து இதில் தேங்கிடும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். இதோட ரேட் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பரவாயில்ல. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பரவாயில்ல, இது நல்லா இருக்குது. இதில் ஸ்பூன்ஸ்லாம் போட்டுக்கலாம், ஸ்பூன்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இந்த ரெண்டு டம்ளர் வந்து நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஷாப்லேயே வாங்கினேன். ஒன்று இருபத்தி அஞ்சு ரூபாய் இது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது இது. ஒன்று ஒன்று வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய். ரெண்டு வாங்கினேன். அடுத்து ஜார் ஒன்று வாங்கினேன். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கினேன் இது. அடுத்து இந்த பாட்டு ஒன்று வாங்கினேன். பிரியாணி ப பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா குழம்பு கூட வச்சுக்கலாம் நம்ம, அதனால சரி வாங்கினேன். நல்லா இருக்குல்ல? இதோட ரேட் வந்து நான் மறந்துட்டேன், இதோட ரேட் எனக்கு தெரியல. நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான் நான் மீஷோவில் வாங்கின பொருட்கள் இவ்வளோதாங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.